இன்றைக்கி பொழுது மஞ்சக்காட்டில் தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. ஏமா சனிக்கிழமைனா கரெக்டாக வீடியோ வந்துடும் சொல்கிறேன், ஆனால் அடிக்கடி காணாமல் போயிடுறே அப்படின்னு கேட்குறீங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணிட்டு தாங்க இருக்கேன். இருந்தாலும் அந்த காலத்தோட கயிறு இருக்குது பாருங்கள், அது சில நேரங்களில் கட்டி பின்னாடி இழுக்குதுங்க. அது ஒன்றும் பண்ண முடியறதில்ல. என்னதான் வீடியோ லேட்டாக வந்தாலும் நம்ம தோட்டத்தோட வேலைகளும் அப்டேட்டும் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக வந்து சேர்ந்துடும். இன்றைக்கி கண்ணை முழிச்சதுமே மஞ்சக்காட்டுக்கு வந்தாச்சுங்க. கரண்ட் ப்ராஜெக்ட் இப்போ மஞ்சக்காட்டில் தான். நான் லாஸ்ட் பிளாக்லேயே காமிச்சிருப்பேன். காட்டில் இருந்த களைச்செடிக்கும் நமக்கும் பயங்கரமாக கலவரம் நடந்துச்சு அப்படின்னு. அதில் ஜெயிச்சது என்னமோ ஃபைனலாக நம்ம தாங்க. களையெல்லாம் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் மஞ்சள், வெங்காயம், சோளன்னு அப்படியே செடிகளை பாருங்கள், பச்சை பசையன்னு சூப்பராக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சோளத்தட்டில் தாங்க லைட்டாக அந்த பூச்சி தாக்கம் வர ஸ்டார்ட் ஆகுது. இப்போயே ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்ப்ரெட் ஆகாதுன்னு இன்றைக்கி ஸ்ப்ரேயர் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வரைக்கும் உரம் எதுவும் கொடுக்கலங்க. சோளத்தட்டு ஃபுல்லாக அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உரம் கொடுத்துக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. இந்த பக்கம் என் கணவரை பாருங்க, பூச்சிகளை கொல்லுவது எப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறாருன்னு பார்த்தா கடைசியில் பக்கத்து காட்டு தண்ணி தொட்டியை ஆழ்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. எப்படா தண்ணி நம்புன்னு. நம்ம தோட்டத்தில் மோட்ரு போடலாங்க, அது ரொம்ப தூரம் போய் போடுற மாதிரி இருக்கும். அப்படியே போட்டாலும் காடு நம்ப ஆரம்பிச்சிடும், சரியாக ஸ்ப்ரே பண்ண முடியாது தண்ணிக்குள்ளே. ஏதோ நம்ம நல்லா நேரங்க சொட்டு சொட்டாக ஊற்றி ஒரு அரை தொட்டி நம்பிருச்சு. இன்றைக்கி மெயினாக பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய், மீனமிலம், அப்புறம் பயோவில் வந்து கொஞ்சம் மருந்தும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மெயினாக அந்த பூச்சி தாக்கத்துக்கு. போன டைம் கூட ஆள் போட்டு மருந்து அடிச்சுங்க. ஆனால் இந்த டைம் முதல் கலைக்கு கூலி கொடுத்ததுலேயே என் கணவர் கொஞ்சம் மன உளைச்சலில் இருக்காரு. அதனாலேயேங்க ஆளு கொஞ்சமாக அடிச்சிடலாம் அப்படின்னு களத்தில் இறங்கியாச்சு. அவ்வளோதாங்க. வேப்பெண்ணெய், மீனமிலன்னு இயற்கையான மருந்துகளை மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். அதில் கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிட்டு தண்ணியும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்ப்ரே பண்ணிடலாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது என்னவோ நான் தான் பாதி காட்டு அடிப்பேன்னு சொல்லி தாங்க வாங்கினேன். ஆனால் நாலாவது கேனுக்கே கொஞ்சம் தள்ளாடுற மாதிரி தான் இருந்துச்சு. எந்த ஒரு வேலையுமே ஸ்டார்டிங்கில் ஒரு டைம் செஞ்சால் பெருசாக தெரியாதுங்க. செய்ய செய்ய தான் அதோட வலி என்ன அப்படிங்கிறதே புரியுது. ஏன்னா நம்ம ஸ்ப்ரேயர் எப்பவுமே பின்னாடி போட்டு ரொம்ப நேரம் அடிச்சோன்னா கொஞ்சம் பேக் பெயின் வர மாதிரி இருக்கும். இருந்தாலும் நம்ம சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும் அப்படின்ட்டு பாதி காட்டுக்கு அடிச்சுட்டு தான் தருவேன்னு கிளம்பிட்டேன். இந்த சைட் பாருங்க, வெங்காயமும் சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. இஞ்சியுமே இருக்குங்க. ஆனால் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. நம்ம லாஸ்ட் டைம் கேரளா போயிருந்தப்ப நான் இஞ்சி தோட்டத்தை காமிச்சிருப்பேன். அப்படியே மஞ்சள் மாதிரியே பார்ல அழகாக சூப்பராக லைனாக முளைச்சி வந்திருக்குங்க. ஆனால் நம்மளுது வந்து அப்படி வரலங்க. க்ளோஸில் காமிக்கிறோம் பாருங்க, முளைச்சி வந்திருக்குங்க. செடியுமே பார்க்க சூப்பராக செழிப்பாக இருக்குது. ஆனால் அங்கங்கே தாங்க ஒன்று ஒன்று வந்திருக்கு. இந்த லைன்லாம் பாருங்கள், அது ஒவ்வொரு இடத்துல சுத்தமாக முளைச்சே வரலங்க. நான் மார்க்கெட்டில் தாங்க பழைய இஞ்சி கொடுப்பாங்களே, அதை முளைச்சி விதை வந்திருக்கும் இல்லையா, அந்த இஞ்சி தாங்க வாங்கிட்டு வந்தேன். விதை சரியில்லையா இல்லை நம்ம மண்ணுக்கு வரலையான்னு எனக்கு தெரியலங்க. அப்படியே ஒவ்வொரு டைமாக ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா போன டைமுக்கு இந்த டைம் கொஞ்சம் பரவாயில்லைங்க. பார்க்கலாம் எப்படி இஞ்சி அறுவடை பண்ணுறோம் அப்படின்னு.
இந்த சைட்லாம் பாருங்கள், நம்ம களை எடுத்ததுக்கப்புறம் நல்ல ஒரு மழைங்க. அதுக்கப்புறம் தட்டெல்லாம் இந்த மாதிரி சாய ஆரம்பிச்சது. எழுந்திரிக்கவே இல்லைங்க, இப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. இப்படி மஞ்சள் செடி வெங்காயத்தையும் ஒன்றா பார்க்கும்போது அடடா இதெல்லவா இயற்கை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மஞ்சள் கலந்த பச்சையும் அந்த பார்டரில் வெங்காயத்தோட டார்க் பச்சையும் என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி பாருங்க. என்னெல்லாம் விட்டால் இங்கே நின்றுவங்க. ஆனால் என் கணவரோட குரல் பின்னாடி இருந்து கேட்குது. ஒரே இடத்துலேயே ஸ்ப்ரே பண்ணுறேன்னு கத்திட்டு இருக்காரு. எப்படியோங்க என் கணவரை கடுப்பேற்றினாலும் இயற்கை பசுமைன்னு பேசிக்கிட்டு பாதி காட்டுக்கு ஸ்ப்ரே பண்ணி முடிச்சாச்சு. இருக்கிற எனர்ஜிக்கு மீதி காட்டியும் அடிச்சிருவாங்க. ஆனால் தொட்டில தான் தண்ணி தீந்துருச்சு. சரி மீதி நாளைக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. சைடில் பீக்கங்காய் போட்டிருந்தோம் இல்லையா, அதுவுமே நல்லா முளைச்சி வந்துகிட்டு இருக்குங்க. அதுக்கும் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிடலாம். மற்ற நல்லா வாவான்னு சொன்னால் கூட வராத காற்று இன்னைக்கு பாருங்களேன் கரெக்டாக ஸ்ப்ரே பண்ணும்போது அடிக்குது. எப்பவுமே நம்ம மருந்து அடிக்கும் போது காற்றெல்லாம் வருது அப்படின்னா கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு கஷ்டமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லைங்க, லைட்டாக தான் வந்துச்சு. அப்படியே பேலன்ஸ் பண்ணி அடிச்சாச்சு. எப்படியோங்க முட்டி மோதி சவால்லாம் விட்டு பாதி காட்டுக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டோம். மஞ்சக்காட்டிலேருந்து வந்ததும் அடுத்த லேண்டிங் நம்ம நியூ கார்டனில் தாங்க. போன விளாக்லேயே காமிச்சிருப்பேன், வெரைட்டி வெரைட்டியாக கீரை விதைகள்லாம் போட்டோம் அப்படின்னு. எல்லாமே சூப்பராக முளைச்சி வந்திருக்குங்க. அது வெந்தயக்கீரையெல்லாம் பாருங்களேன் நல்லா முளைச்சி வந்துருச்சு. சிறுகீரை மட்டும் ஒரு பாத்தி ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. ஏன்னா எப்போ சிறுகீரை போட்டாலுமே ஸ்டார்டிங்கில் வரும்போது வேறு லெவல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தாங்க வரும். அதுக்கப்புறம் வாரம் போக போக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மடிய ஸ்டார்ட் ஆயிரும். இத்தனைக்கும் வேப்ப முன்னாக்கெலாம் அடி உரமாக போட்டு தாங்க போட்டேன். இருந்தாலும் முளைச்சி வர கீரையிலேருந்து பாதி தாங்க அறுவடை பண்ணுற மாதிரியே இருக்கும். நானும் வெளியில் கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தாங்க கீரை போடுவேன். ஆனால் வீட்டு யூஸ்க்கே போதுமானதாக இருக்கும். எப்படியோங்க வீட்டு யூஸ்க்காக ஆகுதே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். நம்மளை எப்பவுமே ஏங்க வைக்காத கீரைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட் ரெட் கீரை தாங்க. நம்ம எப்போ விதைகள் போட்டோம் அப்படின்னாலுமே சூப்பராக முளைச்சி வந்துடும். இந்த கொடியை பாருங்க, வேலி ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணிட்டு இருக்குங்க. ஸ்டார்டிங்கில் ஏதோ ஒரு பீன்ஸ் வெரைட்டி அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு விதை தான் போட்டேன். அது இன்னைக்கு பாருங்களேன் ஒரு நோய் தாக்கம் கூட இல்லை, அப்படியே சூப்பராக வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக தாங்க எனக்கும் தெரியும் இது பீன்ஸ் வெரைட்டி இல்லை பூனைக்காளின்னு. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெல்வெட் பீன்ஸ்னு சொல்லுவாங்க. பார்க்கலாங்க எப்படி காய்க்கு வருதுன்னு. இன்றைக்கி புதுசு புதுசாக காய்கள் அறுவடைக்கு இல்லைனாலுமே நம்ம மண்ணுக்கு யூஸ்வலாக சில காய் வரும் பார்த்தீங்களா, அந்த வெரைட்டி எல்லா காயுமே அறுவடைக்கு இருக்குங்க. அதில் ஃபஸ்ட் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆள் உயரத்துக்கு வளர்ந்துருக்க நம்மளுடைய கொத்தவரங்காய் தான். நல்லா கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்குங்க. நல்லா செடிகள் வந்து சாஞ்சிருச்சு, ஹைட் போகவும் முன்னாடியே குச்சி வச்சு கட்டியிருக்கணுங்க. நம்ம அப்படியே விட்டாச்சு. இருந்தாலும் பரவாயில்லைங்க, கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்கு. என்ன ஒன்று நமக்கு மிகப்பெரிய பொறுமை வேணுங்க. இந்த மாதிரி உட்காந்து எதையாவது யோசிச்சுக்கிட்டு பறிச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக அறுவடை பண்ணி முடிச்சிடலாம். கொத்தவரங்காய் வந்து யூஸ்வலாகவே நான் எப்போ விதை போட்டேன் அப்படின்னாலுமே அறுவடை பண்ணிடுவேங்க. ஆனால் இந்த அவரைக்காய் இருக்குது பாருங்கள், என்னோட ராசிக்கு அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வரவே முடியாது. ஆனால் இந்த டைம் பாருங்களேன், ஆனால் பூ வச்ச அளவுக்கு காய் வரலங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே ஒவ்வொரு காயும் பச்சை பசேன்னு சூப்பராக வந்திருக்கு.
கலரே பாருங்க, அப்படியே டார்க் க்ரீனாக பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. காயோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்து மணத்தக்காளி கீரைங்க. ஏமா எத்தனை டைம் தான் ஒரே செடியை காமிப்ப அப்படின்னு நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம். நான் மட்டும் என்னங்க பண்ணிட்டோம், பறிக்க பறிக்க வற்றான நதி மாதிரி வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. கீரையை மட்டும் பாருங்க, அப்படியே பச்சை பசையேன்னு நானே கண்ணு வச்சிருப்பேன்னு நினைக்கிறேங்க. அவ்வளோ கீரை அறுவடை பண்ணிட்டோம். அது ஒரே செடி தாங்க, தனிக்காட்டு ராஜா மாதிரி வளர்ந்து நிற்குது. ஆனால் பழத்துக்கு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இனி அப்படியே கீரை கொஞ்சம் ஸ்டாப் ஆயிரும். நல்லா விதை எடுத்து வச்சுக்கணுங்க. ஒரு சூப்பரான கீரை, அதுவும் தானாக முளைச்சி வந்த செடி தான் இது. இந்த சைடும் கொஞ்சம் கீரை இருக்குங்க, அதையும் பறிச்சுக்கலாம். கத்திரிக்காவுமே ஒன்று இருந்துச்சு. இந்த சைட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை தாங்க, அங்கங்கே சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. அப்படியே இந்த கொடியில் பாவக்காவுமே இருக்குங்க. இந்த பாவ செடியுமே தானாக முளைச்சது தான். இந்த சைட் காலிஃப்ளவரும் பீக்கங்காவும் இருக்குது, அதையும் பறித்து எடுத்துக்கலாங்க. நம்ம எப்போ நம்ம தோட்டத்தில் காலிஃப்ளவர் பறிக்கிறோம் அப்படின்னாலுமே கம்பெனிக்கு வந்து முட்டைக்கோஸ் இல்லாமல் இருக்காதுங்க. ஆனால் இந்த டைம் பாருங்களேன், ஒரு பாத்தி ஃபுல்லாக முட்டைக்கோஸ் வச்சுருந்தோம், ஒரு காய் கூட நல்லா வரலங்க. அது ஒன்றுமே பண்ண முடியல. எத்தனை வகையான காய் பறித்தோம் அப்படின்னாலுமே நம்ம தோட்டத்துக்கு ஹெட் அப்படின்னா அது பீக்கங்காய் தாங்க. பீக்கங்காய் இல்லாமல் அறுவடையே இருக்காது. அதே மாதிரி தாங்க எனக்கும் ஆல் டைம் ஃபேவரட். எவ்வளோ டைம் சாப்பிட்டாலும் வெறுத்தே போகாது. நீங்கள் அப்படியே செகண்ட் பேட்ச் போட்ட பீக்கங்காய் அப்படியே சூப்பராக காய்க்கு வந்துருச்சுங்க. ஓரளவுக்கு எல்லாமே முடிவுக்கு வந்துருச்சுங்க. அடுத்த பேட்ச் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போ தான் கீரையை ஆரம்பிச்சிருக்கோம், அப்படியே ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிடலாம். இந்த தக்காளி பாருங்கள், ஏதோ சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக ரெண்டு மட்டும் தாங்க பழமாகும். அது ஏன்னு எனக்கும் தெரியல. அடுத்த ஸ்பெஷல் பாருங்களேன், கருஞ்சுரக்கா, அது குண்டு சுரக்கா. ரொம்ப நாளாக இந்த விதைகள் வந்து எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த டைம் பாருங்களேன் காய் முடிஞ்சது. ஒரே ஒரு காய் மட்டுங்க சூப்பராக விட்டு வச்சுருக்கேன். நல்ல ஒரு வெரைட்டிங்க, காயுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மணத்தக்காளிக்கு இந்த சைடும் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் பறிச்சுக்கலாங்க. நம்ம கிணத்து வேலிக்கிட்டையும் பாருங்கள், அப்படியே பாவக்காய் புளிச்சிக்கீரைன்னு சூப்பராக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம குட்டி தோட்டம் பாருங்களேன், வேலி மட்டும் தான் காஞ்சிருக்கு. ஆனால் உள்ள அப்படியே பச்சை பசேன்னு கடல செடி எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குங்க.
இந்த வேலியை ஆசாசையாக தக்காளிக்குன்னு போட்டேன். ஆனால் கடைசி வரைக்கும் தக்காளி செடி நல்லாவே வர மாட்டேங்குதுங்க. கடைசியில் பாருங்களேன், பாவக்கொடி தான் சூப்பராக படர்ந்து வந்திருக்கு. புதினா கீரை கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாங்க. லாஸ்ட் டைம் காமிச்சிருப்பேன், அப்படியே புதினா கீரை சூப்பராக இருக்குது அப்படின்னு. இந்த டைம் பாருங்களேன், அப்படியே இலைகள்லாம் சுருண்டு வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஃபுல்லாக எறும்பு தாங்க. அந்த கடி எறும்பு இருக்குது பாருங்க. புதினா கீரைக்கு வந்து எதுக்கு தான் வருதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. ஃபுல்லாக அந்த எறும்பு வந்து வர ஸ்டார்ட் ஆயிருது. இன்றைக்கும் எப்போ போல திருப்தியாக அறுவடை முடிஞ்சுதுங்க. ஃபார்ம் டு கிச்சனுக்கு கொண்டு வந்தாச்சு. ஆனால் கிச்சனுக்குள்ளே என்ட்ரானதுக்கப்புறம் தாங்க இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி கதையெல்லாம் ஞாபகத்துக்கே வருது. அப்படியே கருவேப்பிலையும் ஒடிச்சிட்டு வந்துடலாம். கருவேப்பிலை ஒடிக்கலாம் தான் வந்தோம். வெளியில் கொஞ்சம் சீத்தாப்பழமும் பப்பாளியும் இருக்குது, அதையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாங்க. காடே புதரா மாற ஸ்டார்ட் ஆகுது, சுத்தம் பண்ணுங்க. கருவேப்பிலை லாஸ்ட் டைம் வெட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சூப்பராக கூட வருமோ அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இருந்ததுங்க. ஆனால் இப்போ பாருங்களேன், அந்த வெள்ளைப்பூச்சி ஸ்டார்ட் ஆகுது. இனி அப்படியே கொஞ்சம் மாற ஆரம்பிக்குங்க. அந்தந்த சீசன் வந்தால் சூப்பராக வருது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூச்சி தாக்கம் வர ஸ்டார்ட் ஆயிடுது. இங்கே பாருங்கள், முள் சீத்தா ஒன்று அப்படியே குருவி கொத்தி போட்டுருந்ததுங்க. அதில் வந்து நிறைய விதைகள் இருந்துச்சு, அதை எடுத்து வச்சுக்கலான்னு. போன டைமே இந்த மாதிரி விதைகள் மரத்துக்கடியில் விழுந்து ஒரு 4 கண்ணுக்கிட்ட முளைச்சிருந்ததுங்க. அதை பேக்கெட் பண்ணி எடுத்து வச்சிருந்தேன். ஏன்னா இப்போ அதிகமாக கேட்குறதே பார்த்தீங்கன்னா முள் சீத்தா கன்று இருக்கா அப்படின்னு தான். அதில் 2 கன்று சூப்பராக வந்ததுங்க. அதை பக்கத்தில் கேட்டாங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தேன். நம்ம நிஜமாவே என்ன கிஃப்ட் கொடுக்குறோமோ இல்லையோங்க, இந்த மாதிரி பழக்கன்றெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா காலத்துக்கும் அவங்களுக்கு வந்து நம்ம ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கோம். இந்த மஸ்கிட்டோ டார்ச்சர் வேறு தாங்க முடியலங்க. வாழைப்பூ ஒன்று இருக்குது, அதையும் உடைச்சிக்கலாங்க. சரி விடுங்க, இதெல்லாம் சகஜம்தான். ஏன்னா வீரனுக்கும் வீழ்ச்சி வரும்னு சும்மாவா சொன்னாங்க. இந்த ஒரு வாழைப்பூக்கு என்ன ஒரு போராட்டம்னு பாருங்க. அட, இந்த வாழைப்பூ கிட்ட வம்பு கட்டிக்கிட்டு கடைசியில் கொத்தமல்லி கீரையை மறந்துட்டேங்க. மஞ்சக்காட்டுக்கு மருந்தடிக்கும் போதே நினச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டே வந்துட்டோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதுக்கு கொத்தமல்லி கீரை கொஞ்சம் இம்பார்ட்டன்ங்க. அப்படியே ஒரு யூட்டர்னை போட்டு கொத்தமல்லி கீரையை பறிச்சுட்டு வந்துடலாம்.
நம்ம கத்திரி செடியை பாருங்கள், எண்டு காடே இல்லாமல் வளர்ந்து வருது. ஆனால் ஒரு காய் கூட இது வரைக்கும் பிடிக்கலங்க. ஆனால் தக்காளி பரவாயில்ல, அப்படியே கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்கு. ஆனால் பழம் பழுக்கும் போது பார்த்தீங்கன்னா மயில் வந்து கொத்திடுதுங்க, இல்லைன்னா அழுகுன மாதிரி ஆயிடுது. இந்த ஒரே செடியில் பாருங்கள் எவ்வளோ தக்காளின்னு. அப்படியே அப்பப்போ ஒன்று ரெண்டு வர ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. செடி வந்ததை பார்த்தா ஊருக்கே காய் கொடுக்கலாங்கிற மாதிரி வந்தது, கடைசியில் வீட்டுக்கே பத்தாதாட்டு இருக்குங்க. அப்படியே இந்த சைட் வாங்க. அடுத்த பேட்ச் கொத்தமல்லியும் போட்டு விட்டுருந்தோம், அது நல்லா வளர்ந்து வந்துருச்சுங்க. இப்போ தான் அப்படியே குட்டி குட்டியாக முளைச்சி வருது. இருந்தாலும் வீட்டு யூஸ்க்கு போதுங்க. நான் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து கொத்தமல்லி வந்து பறிக்க ஆரம்பிச்சிருவேன். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஒரு 5-6 இடத்துல போட்டிருக்கோம், எல்லாமே நல்லா வளர்ந்து வந்திருக்குங்க. எப்பவுமே கடையில் வாங்கும்போது தாங்க சின்னதாக இருக்குது பெருசாக இருக்குன்னு குறையெல்லாம் சொல்லுவோம். நம்மளே விளைய வச்சு அந்த வேல்யூ தெரியுது அப்படிங்கிறனால அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் மனசுக்குள்ளே வரதே இல்லை. எப்படியோ ஆர்கானிக்காக ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி கிடைக்குது அப்படின்னு சந்தோஷம் தாங்க. அலசி எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த தொட்டியில் வந்து அடிக்கடி பாம்பு படுத்துருக்குதுங்க. நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. என் கணவர் ஒரு 4-5 டைம் பார்த்துட்டாரு. வந்து என்னங்க பண்ணுவீங்கன்னு கேட்டால் பாம்பு வெளியில் குதிச்சு போகிற வரைக்கும் வெயிட் பண்ணி மோட்டர் போடுவேன்னு சொல்கிறாரு. நானே கொஞ்சம் தைரியமாக வந்துக்கிட்டு இருந்தேங்க. இப்போ வேற பாம்புன்னு பயப்படுத்தி வச்சுருக்காங்க. இன்னைக்கு இருந்த காயெல்லாம் சூப்பராக அறுவடை பண்ணியாச்சுங்க. மறுபடியும் ஃபார்ம் டு கிச்சனுக்கு வந்தாச்சு. ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, இவ்வளோ காய் பறிக்கிறீங்களே இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க, அது வீடியோவில் காமிங்க அப்படின்னு. அதையும் நான் காமிச்சிருக்கேங்க. மேக்ஸிமம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னாவே அம்மா வீட்டுக்கு கொடுத்து விட்டுருவேன். அது போக அதிகமாக இருக்குன்னா வெளியில் கொடுத்துருவேங்க. இன்றைக்கி என்ன ஒரு ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, காளான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவும் காளான் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுங்க. சரி பார்த்ததுமே பிரியாணி செய்யலாம் அப்படின்னு தோணுச்சு. காயெல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு. இன்றைக்கி மெனு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி ரவா பால் பாயாசம், சைட் டிஷ்க்கு காளான் பெப்பர் ஃப்ரை, அது இரும்பு பேனில் பண்ண போகிறோம். மெயின் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் போட்ட காளான் பிரியாணிங்க. கொஞ்சம் மைல்டாக பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி வந்துக்கிட்டு இருக்கு. சைடில் வந்து சைட் டிஷ்ஷும் ரெடி பண்ணிடலாங்க. நம்ம இரும்பு பேனில் பண்ணவே டேஸ்ட் வந்துடும். எண்ணெய், ஜீரகம், கருவேப்பிலை, வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு காளானும் போட்டுக்கலாம். நம்ம வரமிளகா வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பெப்பர் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா பிரியாணி கொஞ்சம் மைல்டாக செஞ்சுட்டு இது கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்குங்க சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது. பிரியாணிக்கு நெய் இல்லாத காரணத்தினால வேகமாக வெண்ணெய் எடுத்தாச்சுங்க. வெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயோட ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நான் மசாலாஸ் எதுவுமே ஆட் பண்ண மாட்டேங்க. மிளகாத்தூள் கூட போட மாட்டேன். காஞ்ச மிளகாவே கிள்ளி போட்டுப்பேங்க. அதுவே நல்லா காரம் வரைக்கும். கலர் வரணும் அப்படிங்கிறதுக்காக புதினா, கொத்தமல்லி, தக்காளி இது மூணு அரைச்சி போட்டோம் அப்படின்னாவே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஃப்ரெஷ் கொத்தமல்லி பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம சைட் டிஷ்க்கு கொஞ்சம் போட்டுக்கலாங்க கொத்தமல்லி. அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கே.
என்ன பெரிய பிரியாணி எக்ஸ்பர்ட்லாம் சொல்ல முடியாதுங்க. ஆனால் கொஞ்சம் மசாலாஸ்லாம் யூஸ் பண்ணாதனால எந்த மாதிரி செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும், நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, விட மனசு இல்லைங்க. கொஞ்சம் ஆட் பண்ணிட்ட காளானோடவே காஞ்ச மிளகாவும் போட்டுக்கிட்டேங்க. ஸ்டார்டிங்லேயும் போடலாம், நான் லாஸ்ட்டாக வந்து கிள்ளி போட்டேன். காரம் பத்தலை அப்படின்னாலும் லாஸ்ட்டாக பெப்பர் கூட ஆட் பண்ணிப்பாங்க. சைடில் ரவையும் வறுத்துக்கலாங்க. நெய் ஊற்றி நல்லா ரவை வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஜவ்வரிசி வேக வச்சோல்லையே அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. ஸ்வீட்லாம் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நாட்டு சக்கரை தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா வேகட்டும். தண்ணியும் கொதிச்சிருச்சுங்க. ரைஸும் ஆட் பண்ணிக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸ்லாம் ஆட் பண்ணலங்க, நார்மல் நம்ம ரைஸ் தான் ஆட் பண்ணுறேன். அது போட்டால் இன்னும் டேஸ்ட் கொஞ்சம் வரும். பட் ரைஸ் இல்லை, அதனால் இதே ஆட் பண்ணிட்டேங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் வாழை இலையை போட்டு தம் போட்டுடலாங்க. ரவையும் ஜவ்வரிசியும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். கருப்பட்டி போட்டாலும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். நல்லா கட்டியெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பால் ஆட் பண்ணிக்கலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க, அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரெடி ஆகட்டுங்க. அதுக்குள்ளே வாழையில கட் பண்ணிட்டு வந்துடலாம் தம் போடுறதுக்கு. பிரியாணி செய்யும்போது வாழையில வச்சு தம் போட்டோம் அப்படின்னாவே அந்த டேஸ்ட்டே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அது பார்க்கவே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க. ரைஸும் பாதி வெந்துருச்சு. இலையை வச்சு நல்லா மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. ஒரு 15 நிமிஷத்தில் சுவையான காளான் பிரியாணி ரெடி. சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம தோட்டத்து காய்கறியில் சமைக்கலனாலும் கலர்ஃபுல்லாக காளானோட சூப்பராக ஒரு லஞ்ச் முடிச்சாச்சுங்க. நல்ல ஒரு சாப்பாடு. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே சாயந்தரமாக தோட்டத்து பக்கம் வந்தாச்சுங்க. நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன், செகண்ட் பேட்ச் கீரை விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வந்து காமிச்சிருந்திருப்பேன். இன்றைக்கி அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா உழ ஓட்டிட்டு காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ் நாற்று வந்து வாங்கிட்டு வந்திருந்தேங்க. கொஞ்சம் நிழல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால இங்கே வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. அப்படியே இந்த சைடும் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் செடி ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் முட்டைக்கோஸ் ஒன்று கூட நல்லா இல்லை. நோய் தாக்கமும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சரி ஒரு டைம் உழ ஓட்டி விட்டலாம் அப்படின்னு அதையும் பார்த்துட்டு இருந்தோம்.
இந்த சைட் மிளகா செடி பாருங்க, நல்லா கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்கு. அதனால இந்த பாத்தி மட்டும் அப்படியே விட்டாச்சுங்க. பெரிய பெரிய புல்லை மட்டும் அப்படியே பிடுங்கி விட்டுட்டேன். ஒரு உழவு ஓட்டுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சைட் ஃபுல்லாக நான் புல்லை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணிட்டு மாட்டு எரு இருந்துச்சுங்க, அதையும் வெட்டி கொஞ்சம் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு. நம்ம வேலி போடும்போது பண்ண பெரிய மிஸ்டேக்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து டக்குன்னு வரணும்னா ஒரு சின்ன கேப் வேணும் அப்படின்னு சொல்லி தாங்க ஓரமாக விட்டுருந்தோம். ஆனால் அதுக்கு ப்ராப்பராக கேட் மாதிரி வச்சிருக்கணும். மெயினாக கோழி வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தில் வர ஸ்டார்ட் ஆயிருது. நம்ம என்ன தான் சாக்கு வச்சோம், குச்சியெல்லாம் வச்சு கட்டணும் அப்படின்னாலுமே ஏதாவது ஒரு சந்துக்குள்ளேருந்து வர ஸ்டார்ட் ஆயிருது. கொஞ்சம் வரத்துக்கும் போகிறதுக்குமே கஷ்டமாக தாங்க இருக்குது. இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக கேப் விட்டு கேட் மாதிரி போட்டிருந்துருக்கலாம். எப்பவுமே பட்டாதாங்க பொறுப்பு வரும். ஸ்டார்டிங்கில் எனக்கும் அந்த அளவுக்கு தெரியல. அடுத்து கேட் போட்டுத்தாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். அதை எப்போ போடுவாங்கன்னு தெரியல. இப்போல்லாம் கோழி ஓட்டுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக உழவும் ஓட்டியாச்சு. ஃபுல்லாக உரம் போட்டு விட்டுடலாம். இன்றைக்கி போட்டுட்டு கொஞ்சம் நாற்றுமே வாங்கிட்டு வந்தேங்க, அதையும் நெட்டு விட்டுடலாம். உரம்லாம் சூப்பராக போட்டாச்சுங்க. தண்ணி வரத்துக்குள்ளே இந்த மிளகா பாத்தியில் கொஞ்சம் புல்லெல்லாம் இருக்குது, அதையும் சுத்தம் பண்ணிடலாம். அப்பா, காளான் பிரியாணி இன்னொரு பிளேட் சாப்பிட்டா கூட பத்தாதாட்டு இருக்குதுங்க. நம்ம சுத்தம் பண்ணதில் ஃபுல்லாக டைஜஸ்ட் ஆயிடுச்சு. நாற்றும் ரெடியாக இருக்குதுங்க. தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. தண்ணி வந்து நெட்டு விட்டுடலாம். இன்றைக்கி தண்ணி என்னவோ ரொம்ப ஸ்லோவாக தாங்க வருது. அங்கே பாத்தி பாயறதுக்குள்ளேயே இந்த சைட் காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ் நாற்றை வச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுவும் நல்லா உழவோட்டி இருக்கவும் பார்த்தீங்கன்னா மண் நல்லா பொல பொலன்னு இருக்குங்க. வைக்கிறதுக்கும் ஈஸியாக தான் இருக்குது. நம்ம சேத்துக்குள்ளே வைக்கிறத விட இது கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருக்குது, மண் நல்லா இருக்கவும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிழல் அதிகமாகவே இருக்குங்க. காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ்க்கு எப்பவுமே நிழல் தேவைப்படும். அதனால் இங்கே வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் இடத்த மாற்றலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சுங்க. இந்த டைம் கீரை இங்கே போடல. அவ்வளோதாங்க, அப்படி சூப்பராக வச்சு முடிச்சாச்சு.
இந்த தோட்டம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே தக்காளின்னு ப்ராப்பராக ட்ரை பண்ணதே இல்லைங்க. இந்த டைம் ஒரு பாத்தி மட்டும் தக்காளி வச்சு பார்க்கலாம் அப்படின்னு நானும் அங்கே வைக்கிறேன் இங்கே வைக்கிறேன், தக்காளியை கரெக்டாக அறுவடை பண்ணவே முடியலங்க. இந்த சைடு மீதி பாத்தியில் அப்படியே விட்டாச்சுங்க. இந்த ஒரு பாத்தியில் மட்டும் தக்காளி ஊனியாச்சு. ப்ராப்பராக கொண்டு வந்துடணுங்க இந்த டைம். அது முட்டைக்கோசுமே ஊனிட்டேங்க தண்ணி பாயறதுக்குள்ளே. கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்குது, லைட்டாக உடச்சி விடணுங்க காலில். இன்றைக்கி அப்படியே சூப்பராக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், தக்காளின்னு நாற்றுமே ஊனிட்டோம். மிளகா நாற்றுமே வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அது நாற்று வந்து கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருந்தது. சரி நல்லா வருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஊனிக்கலாம் அப்படின்னு அப்படியே இந்த மாதிரி சேத்துல வந்து வச்சு விட்டுட்டேங்க. நாற்றும் பாருங்கள், பார்க்க ரொம்ப குட்டியாக இருந்தது. சரி நல்லா வளர்ந்து வருது அப்படின்னா அதுக்கப்புறம் பாத்தியில் எடுத்து வச்சு விட்டுடலாம் அப்படின்னு. ஏன்னா ஒரு சில டைம் நம்ம அப்படியே வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், வேலை மட்டும் தான் செய்கிற மாதிரி இருக்கும், நல்லாவே முளைச்சி வராது. சரி பார்த்துட்டு வச்சுக்கலாங்க. இன்றைக்கி வேலை தோட்டத்தில் சூப்பராக முடிஞ்சுதுங்க. நாற்று வச்ச கையோட கடலக்காட்டுக்கும் ஸ்ப்ரே பண்ணிடலாங்க. கடலச்செடியில் பெருசாக நோய் தாக்கம் எதுவும் இல்லை, சூப்பராக தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அந்த இலைகள் மட்டும் பாருங்களேன் லைட்டாக பழுத்த மாதிரி இருக்குது. அதுவுமே நாளாக அப்படியே சரியாயிருதுங்க. நம்ம மஞ்சக்காட்டுக்கு அடிச்சுட்டு வச்சோம் இல்லையா, அந்த ஸ்ப்ரே வந்து ட்ரம்மில் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுங்க மருந்து, அதை அப்படியே அடிச்சு விட்டுடலாம் அப்படின்னு வேஸ்ட் பண்ணாமல். இந்த பாத்தி ஃபுல்லாக நான் தாங்க போட்டேன். செடி பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு, பார்க்கவே ஆசையாக இருக்குங்க. நம்ம கடலச்செடிக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இன்றைக்கான ஒரு கேள்வியும் கேட்டுறேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேள்வி தாங்க. நம்ம காலையில் மஞ்சக்காட்டில் ஸ்ப்ரே பண்ணோம் இல்லையா, என்னென்ன செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணோம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நான் வந்து இப்போ கடலக்காட்டில் அடிச்சது வந்து கேட்கலங்க, மஞ்சக்காட்டில் மட்டும்தான் கேட்குறேன். எத்தனை விதமான செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணியிருப்போம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அவ்வளோதாங்க. கடைசியாக கொஞ்சம் மீதி இருந்தது, அது அப்படியே செடிகளுக்குமே காய் செடி அப்புறம் கீரைக்கு எல்லாமே லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சு. இன்றைக்கி நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க அப்படியே சூப்பராக முடிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். நான் இன்னொன்று சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, மீதியாகிற காய்கறிகள்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 2 நாள்லேயே பாருங்களேன் இந்த அளவுக்கு காய் வந்து இருந்ததுங்க. கொத்தவரங்காய் அவரைக்காலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தா அப்படியே கூட வழியாக காய் வந்து வர ஸ்டார்ட் ஆயிருச்சு.
எனக்கு நிஜமாவேங்க அவரைக்காவை பார்த்ததும் அவ்வளோ ஒரு ஹாப்பி, இந்தளவுக்கு காய் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. மேக்ஸிமம் காய் அதிகமாக இருக்குது அப்படின்னாவே நம்ம வீட்டு கிச்சன் மாதிரியே அம்மா வீட்டு கிச்சனுக்கும் வந்துருங்க. இங்கேயுமே அதிகமாக இருக்குது அப்படின்னா பக்கத்தில் 1-2 வீடு இருக்குது, அங்கேயுமே ஷேர் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் இது கேட்டுகிட்டே இருந்தீங்க, இவ்வளோ காய் பறித்து என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்கன்னு. மேக்ஸிமம் இருக்கிறது வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுவாங்க, வேஸ்ட் ஆகாது எதுவுமே. இதெல்லாமே நம்ம தோட்டத்தில் வந்தது தாங்க. பீக்கங்காய், காலிஃப்ளவர், கத்திரிக்காய், வெண்டைக்காய், செவ்வாழைப்பழம், மாம்பழம், புதினாக்கீரை, கருவேப்பிலைன்னு முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருக்கிறதெல்லாம் ஷேர் பண்ணிடுவேங்க. இந்த சைடு மணத்தக்காளி கீரை, முள்ளு கத்திரிக்காய், மணத்தக்காளி கீரை பழம்னு முடிஞ்ச அளவுக்கு எனக்கு வேஸ்ட் பண்ண மனசு வராதுங்க. ஏன்னா நமக்கு கண்டிப்பாக இந்த வேல்யூ தெரியும், அதுக்கு நம்ம பின்னாடி எவ்வளோ வேலை செய்கிறோம் அப்படின்னு. இங்கேயுமே மெனு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுட சுட ஒயிட் ரைஸ் வச்சு பீக்கங்காய் பொரியல், அப்புறம் புடலங்காய் பொரியல், பாவக்காய் குழம்புன்னு எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த டவுட் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, இந்த காயில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. மேக்ஸிமம் நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து இந்த மாதிரி தாங்க போகும். கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்குமே சில டிப்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இதோட ஒரு சூப்பரான வீடியோட திரும்ப உங்களை சந்திக்க வரேன். பாய்.